வணக்க நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாஸ்தா கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோக்குள் செல்லலாம். இந்த கோயிலில் என்ன சிறப்பு என்று பார்த்தால், நம்ம ஊரில் மதுரையில் அழகருக்கு எப்படி மீனாட்சி அம்மன் தங்கச்சியாக இருக்காங்க என்று சொல்கிறோமோ, அதே மாதிரி இந்த ஊரில் இருக்கக்கூடிய திருவனந்தபுரம் மணக்காடு என்ற ஊரில் இருக்கக்கூடிய சாஸ்தாவுக்கு மூன்று அக்கா தங்கச்சிங்க இருக்காங்க என்று சொல்லப்படுதுங்க. அந்த மூன்று பேருக்கும் சாஸ்தாவுக்கும் இடையில் ஒரு சிறிய அளவு சண்டை ஏற்பட்டதாகவும், அந்த சண்டையில் அந்த மூன்று அக்கா தங்கச்சிங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சாஸ்தா இந்த அக்கா தங்கச்சிங்களை பார்ப்பதற்கு தங்களுடைய இடத்திற்கு வரவே கூடாது என்றும், ஆனால் இவங்க மூவரும் வருடத்திற்கு ஒரு தடவை வந்து சாஸ்தா கோவிலுக்கு வந்து பார்த்துட்டு போவோம் என்று சொல்கிறாங்க. அப்படி சொன்னது மட்டும் இல்லாமல் சாஸ்தாவுடைய கோவிலுக்கு இந்த அக்கா தங்கச்சிங்க வரும்போது சாஸ்தா அவர்களுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பணும்னு கேட்டுக்கிட்டாங்கன்னு சொல்லப்படுதுங்க. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான சம்பவங்கள் என்ன, இந்த திருவனந்தபுரம் மணக்காட்டு கோயிலினுடைய வரலாறு என்ன என்ன என்பதெல்லாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாங்க. திருவனந்தபுரம் பத்மநாதர் கோவிலுக்கு பக்கத்தில் இந்த சாஸ்தாவுடைய கோவிலும் ஏற்கனவே சொன்ன மூன்று அக்கா தங்கச்சிகளின் கோவிலும் இருக்குதுங்க. இந்த மூன்று பேரும் பகவதி அம்மன்களாகவே இருக்காங்கன்னு சொல்லப்படுதுங்க. நம்ம ஆற்றுக்கால் பகவதி அம்மன் சுவாமி கோவிலை பற்றி ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். இந்த கதையில் வர மூன்று அக்கா தங்கச்சியில் ஆற்றுக்கால் பகவதி அம்மனும் ஒரு அக்கா என்று சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்திலேயே முக்கோலக்கல் பகவதி அம்மன் சுவாமியும் இருக்காங்க. அப்புறம் கொஞ்சிக்கிற விழா பகவதி அம்மன் என்ற சாமியும் இருக்காங்க. இவங்க மூன்று பேரும் தான் சாஸ்தாவினுடைய சகோதரிகள் என்று சொல்லப்படுகிறதுங்க. இதில் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவில் மிகவும் பிரபலமான கோயில் என்று சொல்லப்படுதுங்க. இந்த கோவில் வந்து கின்னஸ் ரெக்கார்டு படைத்த கோயில் என்று சொல்லப்படுதுங்க. வருட வருடம் மாசி மாதத்தில் இந்த கோவிலில் பத்து நாள் திருவிழா நடக்கும். அதில் ஒன்பதாவது நாளில் நம்ம ஊரில், நாம் தமிழ்நாட்டில் நம்ம எப்படி பொங்கல் வைப்போமோ அதே மாதிரி கேரளத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவிலில் ஒரு பெரிய பொங்கல் வைப்பாங்க. அப்படி அந்த கோவிலில் பொங்கல் வைப்பதற்காக எக்கச்சக்க தாய்மார்கள் கூடுவாங்க. இப்படி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடத்தில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் பெண்கள் அந்த ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவிலில் கூடினாங்க என்று சொல்லி கின்னஸ் நா கின்னஸ் சாதனையும் படைச்சிருக்குங்க இந்த கோயில். அப்படி அந்த மாசியில் வரக்கூடிய பத்து நாள் திருவிழாவில் பகவதி அம்மன் ஒன்பதாவது நாள் திருவிழா முடித்து விட்டு அந்த பொங்கலை முடிச்சுக்கிட்டு அன்னைக்கு இரவிலேயே தங்க அங் அவங்களுடைய தம்பி என்று சொல்லக்கூடிய பக்கத்திலே இருக்கக்கூடிய மணக்காடு சாஸ்தா கோவிலுக்கு வந்து சேருவாங்க என்று சொல்லப்படுகுதுங்க. அப்படி வந்து சேர்ந்த இரவு முழுக்க சாஸ்தாவுடைய கோவிலில் இருந்துட்டு மறுநாள் காலையிலே கிளம்பி அவர்கள் சொந்த கோவிலுக்கு ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவிலுக்கு வந்து சேர்ந்து விடுவார்கள் என்று சொல்லப்படுதுங்க.
மாதிரி முக்கோலக்கால் பகவதி அம்மனும் கொஞ்சிர விழா பகவதி அம்மனும் சாஸ்தாவை பார்க்க வர்றாங்கன்னும் ஐதீகம்ங்க. ஆனால் இவங்க மூன்று பேருக்கும் சாஸ்தாவுக்கும் இடையில ஒரு சண்டை என்று சொல்லப்படுதே. அப்படி சண்டைன்னு சொல்லப்பட்டாலும் அவங்களுடைய சகோதரன் சாஸ்தாவை சாஸ்தாவை பார்க்க வர்றாங்களே, அப்படி பார்க்க வர்றது மட்டும் இல்லாமல் தம்பி நாங்கள் உன்னை பார்க்க வரும்போது எனக்கு என்ன கொடுப்பேன் அப்படின்னு இந்த பகவதி அம்மன் சாஸ்தா கிட்ட கேட்டதாகவும், சாஸ்தா என்னால் முடிந்ததை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்து அனுப்புவேன்னும் உங்களை வெறுங்கையோடு அனுப்பு அனுப்பவே மாட்டேன்னும் சொன்னதாக சொல்லப்படுதுங்க. அதற்காக இந்த பகவதி அம்மன் அம்மனுக்கு அவங்க திரும்ப போகும்போது ஏதாவது கொடுத்து விடணும் என்பதற்காக கேரளத்தின் பக்கத்தில் எல்லா பறையெடுப்பு என்ற ஒரு விழா இருக்குது. இந்த பறையெடுப்பு விழா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் சாமியெல்லாம் சத்திரத்துக்கு மேலே வெவ்வேறு வாகனங்கள் மேலே எப்படி வீதி உலா வருவாங்களோ அதே மாதிரி கேரளத்தில் உள்ள சுவாமிகள் எல்லாம் வீதி உலா வருவாங்க. இப்படி ஐயப்ப சுவாமி வீதி உலா வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வீட்டிற்கு வந்து அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த சமயத்தில் சாஸ்தா நம்ம வீட்டிற்கு வந்திருக்காரே என்று சொல்லி அவரை வரவேற்று மரக்கான் நிறைய நெல்லையும் தானியங்களும் போட்டு சாஸ்தாவிற்கு காணிக்காக கொடுப்பாங்கன்று சொல்லப்படுதுங்க. இந்த முறை இந்த சாஸ்தா கோவிலில் மட்டும் நடக்கலைங்க, கேரளத்தில் நிறைய கோவிலில் இந்த முறை நடக்குதுங்க. ஏன் குருவாயூரப்பன் கோயில் முதற்கொண்டு எத்தனையோ பகவதி அம்மன் கோயில் முதற்கொண்டு இப்படி பறையெடுப்பு என்று சொல்லப்படக்கூடிய அந்த எழுந்தருள் நிகழ்ச்சி நடக்கும். இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் முற்காலத்தில் எல்லாம் நெல்லை மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதற்கு அப்புறம் அவல், தேங்காய், சர்க்கரை, பழம், மஞ்சள், கிழங்கு, தானியங்கள், நாணயங்கள், மலர்கள் இப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்களை மரக்கால வச்சு சுவாமிக்கு காணிக்கை கொடுப்பாங்கன்னு சொல்லப்படுதுங்க முற்காலத்தில். இதில் பறை என்று சொல்கிற பறையெடுப்பு என்று சொல்கிறாங்களே, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் மரக்கா நாளி என்று சொல்கிறோமே, அதைத்தான் கேரளத்தில் பறை என்று சொல்கிறாங்க. சாமிக்கு கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியை தான் பறையெடுப்பு என்று சொல் சொல்கிறாங்க கேரளத்தில். இப்படி ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருக்கும் ஆசீர்வதித்து அவங்க கொடுக்கக்கூடிய காணிக்கையெல்லாம் கொண்டு வந்து இந்த ஆற்றுக்கால் பகவதி அம்மனுக்கும் சாஸ்தா கொடுத்து அவங்க அக்காவை அவங்களுடைய சொந்த கோவிலுக்கு அனுப்பி வைப்பாங்கன்னு நம்பப்படுதுங்க. அதே சமயத்தில் இந்த இது எல்லாம் கர்ண பரம்பரை கதைகள் தான். காலம் காலமாக இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இப்படி நம்புகிறாங்க. அதை தவிர இதில் எந்த உண்மையும் இல்லை என்று சொல்லப்படுதுங்க. எப்படி அழகரும் மதுரை மீனாட்சி அம்மனும் அண்ணன் தங்கச்சி என்று சொல்லப்படுதோ, அழகர் மீனாட்சி அம்மன் கல்யாணத்தை பார்க்க வராரு. ஆனால் கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி திரும்ப பாதியிலே போயிட்டாரு அப்படின்னு காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் ஒரு கதையை சொன்னாங்களோ அதே மாதிரியான ஒரு கதை தான் இப்படி சொல்லப்பட்டது. திருவனந்தபுரம் மணக்காட்டு சாஸ்தா கோவிலை பற்றியும் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவிலை பற்றியும் சொல்லக்கூடிய கதை அப்படி உருவானது என்று சொல்லப்படுகிறது. இந்த கர்ண பரம்பரை கதையை தவிர திருவனந்தபுரம் மணக்காடு சாஸ்தா கோவிலினுடைய வேறு என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தா, நூற்றி எட்டு சாஸ்தா கோவிலில் திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய மணக்காடு சாஸ்தா கோவிலும் ஒரு கோவில் என்று நம்பப்படுதுங்க. பழங்காலத்தில் இருந்த ராஜாமார்கள் எல்லோருமே இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்துவிட்டு சென்றிருக்கிறாருங்க. அது ஆனாலும் இந்த கோயிலானது மேற்கூரை இல்லாமல் உருவாக்கப்பட்ட கோவில் இன்றைக்கு வரையிலும் அப்படியே இருக்குங்க. இங் இங்கே இருக்கக்கூடிய சுவாமியானது சுயம்பு வடிவத்தில் தாந்தோணியாக உதிச்சவர் பாலசாஸ்தா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குழந்தை வடிவில் காட்சி கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறாருங்க இப்போ வரையிலும். என்னதான் மணக்காடு தர்மசாஸ்தா கோவில் அப்படின்னு பெயர் வந்தாலும் இங்கே சுவாமி குழந்தை வடிவில் பாலசாஸ்தாவாகத்தான் இருக்காருங்க. இந்த கோவிலில் சுவாமிக்கு உபதேவதைகளாக நாகர்களும் நாக யட்சிகளும் நம்ம ஊரில் மாடசாமி இருக்காங்கல்ல அவங்களும் இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவருக்கு வந்து மாசியில் தான் திருவிழா எட்டு நாள் திருவிழா நடைபெறும்னு சொல்லப்படுதுங்க. ஒரு சமயத்தில் முஸ்லீம் படை வந்து திருவனந்தபுரம் சமஸ்தானத்திற்கு எதிராக சண்டை போடுவதற்காக இந்த கோவிலுடைய பக்கத்திலே தங்கியிருந்து அவர்களுடைய முகாமும் இங்கேயே போட்டிருந்தாங்க போட்டிருந்திருக்காங்கன்று சொல்லப்படுதுங்க. ஆனால் பொதுவாக முகலாயர் படைகள் வந்து அந்த காலத்தில் வரும்பொழுது அவங்க பக்கத்தில் பார்க்கக்கூடிய இந்து கோவில்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிடுவாங்கன்றது சொல்லப்படுதுங்க. ஆனால் ஐயப்பன் மீது உள்ள பக்தியாலேயோ இல்லை பயத்தாலேயோ இந்த கோவிலை அவங்க அந்த காலத்தில் எதுவுமே செய்யாமல் போயிட்டாங்கன்னு சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தது வந்து கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.